வாழ்க நாதன் வாழ்க இமை பொழுதும் என்னெங்கில் நீங்காதான் தாழ்வாழ்கோகள குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகிருந்திப்பாள் வாழ்க ஏகன் அநீகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்கிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்களல்கள் வெல்கம் புறத்தார்க்கு சேந்தன் பூங்கடல்கள் வெல்கம் கரங்குவிவார் உண்மகிழும் கோன்களல்கள் வெல்கிரிவார் ஓங்கிவிக்கும் சீரோன்களல் வெல் நடி போற்றி எந்த அடி போற்றி தேச போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப்பிரப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரைனும் தேவனடி போற்றி ஆறாத இன்பம் அருள் மலை போ சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னி முதலான் தன் கருணை கண்காட்ட வந்தீன் என் உதற்கெட்டாகிறங்கீன் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விட கொளியில் இலாதானே இன்வெறிந்தீர் பொல்லாவினை ஏன் பல்விருகமாக பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராகி முனிவராய்த்தவராய் செல்லான்ன்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமாள் நடிகள் ஓங்காரமாய் நின்றேன் மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயின ஓங்கி ஆழ்ந்தகன்றிய நீயாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினெல்லாம் போயகல வந்தருளி நின்ப பெருமானேனம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவேக்கமளியில் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அடிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும் பின்பு நாற்றத்தின் நேரியாய்த்தேயாய் நனியானே மாற்ற மனம் கணிய பால் கண்ணனு நெகழந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் கட்டி புறந்தோர்த்தும் புடு அழுக்கு மூடி மலஞ்சோறும் முன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமரா உனக்கு கலந்தகன் பாகி ககித்துள்ளுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்வி நிலந்தன் மேல் வந்த அருளின் கழல்கள் காட்டி மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேதனி தேனார் அமுதே திவபுரனே பாசமாக நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெற பெறாரே ஆறா அமுதே அளவிலாப்பம் ஆனேன் ஓராதாருள்ள தொழிக்கும் மொழியானேன் ஆறுயிராயே இன்பமும் துன்பம் இல்லே உள்ளானே யாவையுமா மல்லையுமாம் சோதியனே துன்றுருளேன் தோன்றா பெருமையனேன் ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லாதே மையான் கொண்ட எந்த பெருமானேன் கூர்த்த மின்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காத்துமும் காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்பில்டமேன் அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் குடரொளியாய் சொல்லாத நுண் மாற்றமாம் வையகத்தின் பேரே வந்தறிவாம் தேற்ற நீ தேற்ற தெளிவேயின் சிந்தனையுள் ஊட்டான உண்ணார் அமுதே உடையானே വേറ്റു വികാര വിട കുടമ്പിനുക്കിടപ്പം ആദ്യം ഐഹന്തേ പൊയകട്ടുമ வந்து வினை ரவி தரானேன் கள்ளப்புல குரம்பை கட்டளிக்க வல்லானேன் நல்லிரளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லயுட்கூத்தனே தென் பாண்டி நாட்டானேன் அல்லவி அருப்பானே என்று சொல்ல கரியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவார் செல்வர் திவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் மேத்த பணி